புறநானூறு 78. அவர் ஊர் சென்று அழித்தவன். பாடியவர்: இடைக்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன்: பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். திணை: வாகை. துறை: அரசவாகை. வணங்கு தொடைப் பொலிந்த வலிகெழு நோன்தாள் அணங்குவரும் கடுந்திரல் என்னை முணங்கு நிமிர்ந்து அலைச்செறி உழுவ இரைக்குவந் தன்ன மலைப்பரும் அகலம் மதியார் சிலைத்தெழுந்து விழுமியம் பெரியம் யாமே நம்மிற் பொருநனும் இளையன் கொண்டியும் பெரிது என எள்ளி வந்த வம்பமள்ளர் புல்லென் கண்ணர் புறத்திற் பெயர் ஈண்டு அவர் அடுதலும் ஒல்லான் ஆண்டு அவர் மாண் இழை மகளிர் நாணினர் கழியத் தந்தை தம்மூர் ஆங்கண் தென்கிணை கறங்கச் சென்று ஆண்டு அட்டனனே. என் தலைவன் வலிமை தாளிணை காலடி உடையவன். அந்த அடி மன்னர் வணங்கி அணிவித்த மாலைகளால் பொலிவு பெற்றது. பகைவர் நடுங்கும் பாங்கினைக் கொண்டது. குகையில் இருக்கும் புலி முணங்கு நிமிர்ந்து சோம்பல் முறித்துக் கொண்டு இரைக்குப் புறப்பட்டது போல போருக்குப் புறப்பட்டுள்ளான். பிறர் எதிர்த்துப் போரிட முடியாத அவனது நெஞ்சுரத்தை மதிக்காமல் வீர முழக்கம் செய்து கொண்டு எழுந்து யாமே சிறந்தவர், பெரியவர், நம்மோடு இளையன் போரிட வந்துள்ளான், நமக்கு இன்று நல்ல கொண்டி வேட்டை என்று சொல்லிக் கொண்டு புதிய போராளிகள் புறப்பட்டுள்ளனர். அவர்கள் அற்பக் கணக்கு போட்டுள்ளனர். அவர்களை இவன் புறமுதுகிட்டு ஓடச் செய்வான். இங்கு அவர்களை அழிப்பது மட்டுமல்லாது அவர்களின் நாட்டிற்கே துரத்திச் சென்று அங்குள்ள அவர்களது மகளிர் நாணுமாறு அழித்தான். தன் கிணைப்பறை முழக்கத்துடன் அவர்களை அழித்தான். இடைக்குன்றூர் கிழார் பாண்டியன் நெடுஞ்செழியனின் வீரத்தையும் ஆட்சிக்கான வலிமையையும் பாடுகிறார். பகைவரின் பொறுக்க முடியாத வலிமையுடன் அவர் புலியைப் போல போருக்குப் புறப்பட்டார். பகைவர்கள் அவனை தாழ்த்திப் பார்ப்பதோடு இன்று அவன் நமக்கு சிறந்த வேட்டை என எண்ணினர். ஆனால் நெடுஞ்செழியன் அவர்களை வென்றதோடு அவர்களின் நாட்டிற்கே சென்று மகளிரின் நாணத்தை குலைக்கவும் எதிரிகளை முழுமையாக அழிக்கவும் செய்தான். அவரது தீர்மானமும் வீரமும் மிக்க தலைமை சிறப்பாக விளங்குகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.